வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். India today சேனல் இருக்காங்களே, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலையொட்டி ஒரு பிரம்மாண்ட கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் ஒப்பீனியன் போல் தொடர்பாக நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டோம். அதே இந்தியா டுடே சேனலு மேலும் சில சர்வே வந்து எடுத்திருக்காங்க. அதை பத்தி பெருசா எந்த ஒரு சேனலும், குறிப்பா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் பெருசா வந்து பேச மாட்டாங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரப்படி இந்தியாவிலேயே ரொம்ப ஒரு பாப்புலரான சீஃப் மினிஸ்டர் யாரு அப்படிங்கிற ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ரெண்டாவது சர்வே என்ன அப்படின்னா, அந்தந்த சொந்த மாநிலத்துல முதலமைச்சர்களுக்கு எவ்வளவு அப்ரூவல் ரேட்டிங் இருக்கு. இப்ப தமிழ்நாடு இருக்கு அப்படின்னா தமிழக மக்கள் stalin அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, stalin அவர்களுக்கு அப்ரூவல் ரேட்டிங் எவ்வளவு இருக்கு. உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய யூபி மக்கள் என்ன சொல்றாங்க, என்ன அப்ரூவல் ரேட்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னு வரக்கூடிய அப்ரூவல் ரேட்டிங்கை வச்சு ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு ரேங்கிங் வந்து போட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்திய அளவுல பாப்புலரான சீஃப் மினிஸ்டர் யாரு அப்படிங்கிற சர்வே இந்திய அளவுல வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதுல உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath அவர்கள் தான் நம்பர் ஒன் பொசிஷனை பெற்றிருக்காரு. Number one place Yogi Adityanath அவர்கள் தான். அவருக்கு நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீத பேரு அவர் தான் இந்தியாவிலேயே பாப்புலரான சிஎம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எத்தனை பர்சன்டேஜ்? நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜுக்கு மேல yogi யை வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பிளேஸ்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இருக்காரு. அவருக்கு பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம் பேரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தான் இந்தியாவிலேயே பாப்புலரான சிஎம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் டெல்லி மற்றும் பஞ்சாப் இங்க வந்து அவங்களுடைய கட்சி வந்து ஆளும் கட்சியாக இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ரெண்டாவது பிளேஸ். மூணாவது பிளேஸ் மம்தா பானர்ஜி அவர்கள், வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டர். அவங்களுக்கு எட்டு புள்ளி நான்கு சதவீதம் பேரு மம்தா பானர்ஜி அவர்கள் தான் பாப்புலரான சிஎம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது தமிழகத்துடைய முதலமைச்சர் stalin அவர்கள், அவருக்கு ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் பேரு stalin அவர்கள் தான் பாப்புலரான சிஎம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அஞ்சாவது பிளேஸ்ல ஒடிஷாவுடைய சீஃப் மினிஸ்டர் நவீன் பட்நாயக் அவர்கள் இருக்காரு. அவருக்கு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் பேரு அவரை சொல்லியிருக்காங்க. ஆறாவது பிளேஸ்ல சித்தராமையா, கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டர், அவர் ரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் பேரு அவரை குறிப்பிட்டிருக்காங்க. ஏழாவது பிளேஸ்ல அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா, அவருக்கு அவரை ரெண்டு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. பிறகு எட்டாவது இடத்துல ஏக்நாத் ஷிண்டே, மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர், அவரை ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்பதாவது பிளேஸ்ல புஷ்கர் சிங் தாமி இருக்காருல்ல, உத்தரகாண்டுடைய முதலமைச்சர், அவரை ஜீரோ பாயிண்ட் ஐந்து சதவீதம் பேர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பத்தாவது பிளேஸ்ல குஜராத்துடைய முதலமைச்சர் பூபேந்திர பாய் பட்டேல், அவரை ஜீரோ புள்ளி நான்கு சதவீதம் பேர் குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப இந்திய அளவுல பாப்புலரான சீஃப் மினிஸ்டர் யாரு அப்படின்னா yogi adityanath அவர்கள். அவர் மிகப்பெரிய லீடிங்கோட ஃபர்ஸ்ட் பிளேஸை வந்து பிடிக்கிறாரு. நம்ம முதலமைச்சர் stalin அவர்களையும் yogi adityanath அவர்களையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது மடங்கு அதிகமாக stalin அவர்களை விட yogi அவர்கள் பாப்புலரா இருக்காரு அப்படிங்கிறது இந்த சர்வேல தெரியுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியம், அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய சீஃப் மினிஸ்டருக்கு எவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவல் ரேட்டிங்கு, அந்த அப்ரூவல் ரேட்டிங் அடிப்படையில் ரேங்கிங் வந்து போடப்பட்டிருக்கு. அந்த ரேங்க் படி யார் தெரியுமா ஃபர்ஸ்ட் பிளேஸ், ஹோம் ஸ்டேட்ல பாப்புலரான சிஎம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேங்கிங்கு. அதுல ஒடிசாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காரு. ஒடிசால இருக்கக்கூடிய மக்கள்ல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரு நவீன் பட்நாயக் அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஓகே, ஆட்சி நல்லா இருக்கு, நல்லா தான் ஆட்சி செய்யறாரு அப்படின்னு ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் பேர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நவீன் பட்நாயக் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ரெண்டாவது பிளேஸ் பாத்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath அவர்கள், அவருக்கு அப்ரூவல் ரேட்டிங்கு ஐம்பத்தி ஒன்னு புள்ளி மூணு சதவீதம். ரெண்டாவது பிளேஸ் yogi. அப்ப இந்தியாவிலேயே பாப்புலரான சிஎம் அப்படிங்கிற லிஸ்ட்ல டாப் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு, ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காரு. ஹோம் ஸ்டேட்லையும் நல்ல ஒரு பேர் வந்து yogi adityanath அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாக நிரூபணமாகுது. மூணாவது பாத்தீங்க அப்படின்னா ஹிமந்த பிஸ்வ சர்மா, இவர் யாரு? அஸ்ஸாமுடைய முதலமைச்சர். அவருக்கு நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் அவருக்கான அப்ரூவல் ரேட்டிங். நாலாவது பூபேந்திர பாய் பட்டேல், அவர் வந்து குஜராத்துடைய முதலமைச்சர், அவருக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் அப்ரூவல் ரேட்டிங் கிடைச்சிருக்கு. அஞ்சாவது மாணிக் சாகா, யார் இவரு? திரிபுரா இருக்கு பாத்தீங்களா, திரிபுராவுடைய முதலமைச்சர் மாணிக் சாகா, அவருக்கு நாற்பத்தி ஒன்னு புள்ளி நான்கு சதவீதம் அப்ரூவல் ரேட்டிங் கிடைச்சிருக்கு. ஆறாவது பிரமோத் சாவந்த், யார் தெரியுமா அவரு? கோவாவுடைய முதலமைச்சர், அவருக்கு நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஒரு சதவீத ஆதரவு கிடைச்சிருக்கு. ஏழாவது புஷ்கர் சிங் தாமி, உத்தரகாண்டுடைய முதலமைச்சர், அவருக்கு நாற்பது புள்ளி ஒரு சதவீத ஆதரவு கிடைச்சிருக்கு. நீங்க இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதுல ஃபர்ஸ்ட் மட்டும்தான் ஒடிசாவுடைய முதலமைச்சர் பிஜு ஜனதா தளம் கட்சியை சேர்ந்தவர். ரெண்டாவதுல இருந்து ஏழாவது வரைக்கும் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துடைய முதலமைச்சர்கள் தான் வந்திருக்காங்க. எங்க நம்ம தமிழக முதலமைச்சரை காணோமே, அவருக்கு என்ன அப்ரூவல் ரேட்டிங் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கலாம். சொல்றேன் கேட்டுக்கோங்க. எட்டாவது பிளேஸ் பாத்தீங்க அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பிடிச்சிருக்காரு. அவருக்கான அப்ரூவல் ரேட்டிங்கு முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். இதுல குறிப்பு என்ன தெரியுமா? லாஸ்டா india today எடுத்த அந்த கருத்து கணிப்பின் போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழு சதவீத அப்ரூவல் ரேட்டிங் இருந்துச்சு. இப்ப முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பாக ஏகப்பட்ட கேஸுகளை வந்து இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டி பார்ட்டியை சேர்ந்தவர்கள் இப்போ வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே அமலாக்கத்துறையிட்ட வந்து ஆஜராகணும், விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு நான்கு முறை வந்து சம்மன் அனுப்பியும் இன்னும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆஜராகல. இதெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு டெல்லியில செல்வாக்க குறைச்சிருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒன்பதாவது பிளேஸ்ல தான் நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் stalin அவர்கள் இருக்காரு.
அவருக்கான அப்ரூவல் ரேட்டிங் முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதம். போன வாட்டி stalin அவர்களுக்கு எடுக்கும்போது நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்ரூவல் ரேட்டிங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். stalin அவர்கள் ஒன்பதாவது பிளேஸு. பத்தாவது மம்தா பானர்ஜி அவர்கள். மம்தா பானர்ஜிக்கான அப்ரூவல் ரேட்டிங்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சர்வே வந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில் அப்ரூவல் ரேட்டிங் அடிப்படையில் இந்த ரேங்கிங்கை வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஓவராலாக yogi adityanath அவர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சர்வே முடிவுகள் வெளியான பிறகு தமிழக அரசியலில் டிபேட்டு, பாஜகவினர் பார்த்துக்கோங்க, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர்கள் தான் அவங்களுக்கு தான் அப்ரூவல் ரேட்டிங்லாம் அதிகமாக இருக்கு. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாமே பின்தங்கி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் நவீன் பட்நாயக் அவர்கள் இந்தி கூட்டணியை சேர்ந்தவர் கிடையாது. இந்தி கூட்டணியே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எட்டாவது பிளேஸ்ல தான் ஆரம்பிக்குது. எட்டு ஒன்பது பத்து தான் இந்தி கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏழு வரைக்கும் இந்தி கூட்டணியை சாராதவர்கள், குறிப்பா ரெண்டுல இருந்து ஏழு வரைக்கும் பாஜக கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்போ வந்து இப்போ இந்த டாபிக் இந்திய அரசியலில் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். தமிழகத்தில் பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரே வருஷத்துல stalin அவர்களுடைய அப்ரூவல் ரேட்டிங்கை நாற்பத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஐந்து பர்சன்டேஜா குறைஞ்சிருக்கு அப்படின்னா, இதன் பின்னணியில annamalai அவர்கள் திமுகவுக்கு எதிராக நடத்திய போராட்டங்கள், திமுகவுடைய ஃபைல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, டிஎம்கே ஃபைல்ஸ், இதெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காரு. இதற்கு மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைச்சு அந்த மக்கள் வந்து இப்ப திமுகவை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. stalin அவர்களுக்கு எதிராக இப்ப கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சர்வேல stalin அவர்கள் இப்ப ஒன்பதாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னா இதன் பின்னணியில annamalaiயுடைய எஃபர்ட்டும் இருக்கு. அவரு அவருடைய பாத யாத்திரை தான் இதுல மிக முக்கியமான பங்காற்றி இருக்கு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் கூட பாஜக திமுக இடையே டிபேட் வந்து நடக்குது. நன்றி, ஜெய் ஹிந்த்.